நான் உங்களுக்கு ஒரு நல்ல அழகான புள்ள பெத்து தரேன். ஆ, லட்டு மாதிரி பெத்து தரேன்.
எத்தனையோ தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாம இருக்கு. அதுல ஒன்னா என் பொண்ணு இருந்துட்டு போறான். ஒரு உண்மையை சொல்றேன்னு சொல்லிட்டு அவ மகிழ்ச்சியை கெடுத்துற வேண்டாம் மாப்பிள்ள.
கண்ணம்மா.
நான் எவ்வளவு ஆசையா இருந்தேன். ஏன் மாமா என்னை ஏமாத்துனீங்க? குழந்தை பொறக்காதுங்கிறத முதல்லயே சொல்லிருக்கலாம்ல. ஏன் மாமா சொல்லல?
இல்ல கண்ணம்மா, நான் உங்க அப்பாட்ட.
நம்ம எவ்வளவு பேசணும், அந்த பேச்சோட பேச்சா ஒரு ஒத்த சொல்லு எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்காதுன்னு சொல்லிருக்கலாமே மாமா.
தப்புதான் கண்ணம்மா. நான் கண்ணம்மா
ஏற்கனவே அத்தைக்கு என்ன பிடிக்காது. இந்த விஷயம் தெரிஞ்சா இன்னும் என்ன பிடிக்காம போகும். அத்தை, அஞ்சலி, நிம்மி, பாக்கியலட்சுமி சித்தி, அன்புக்கரசி பாட்டி, எவ்வளோ பேர் வாழ்க்கை அவல் போட்டிருக்கிறோம். இவ்ளோ பேரும் இத காரணமா வச்சு என்ன பேச ஆரம்பிச்சா நான் என்ன மாமா ஆவேன்?
சாரி கண்ணம்மா, நிஜமா நான் எதையுமே மறைக்கணும்னு நினைக்கல. எல்லாத்தையுமே உங்க அப்பாட்ட சொன்னேன், அவர் உங்ககிட்ட சொல்லாம விட்டாரு. மற்றபடி நான் உன் மேல வச்சிருக்க அன்பு நிச்சயமா உண்மையானது.
அன்புதான் மாமா சில சமயங்கள்ல பெரிய ஆயுதம். உங்க அன்பு எனக்கு பிடிச்சிருக்கு. அதுக்காக இந்த வீட்டுல இருக்கிற வேலைக்காரி வரைக்கும் எல்லாரும் அடிக்கிற அடிய நான் தாங்கிக்கணும்.
ஆமா கண்ணம்மா, நான் உன்னை அந்த இடத்துல தான் கொண்டு வந்து நிறுத்தியிருக்கேன். அது ஒண்ணுதான் கண்ணம்மா எனக்கு இன்னும் கவலையா இருக்கு. இப்படி ஒரு குறை இருக்கிறது மற்ற எல்லாருக்கும் தெரிஞ்சதுன்னா அவங்க பண்ற கேலிக்கும் கிண்டலுக்கும் ஒரு அளவே இல்லாம போயிடும். நீ படுற அவமானத்தை வேடிக்கை பார்க்கறத தவிர வேற என்னால எதுவுமே செய்ய முடியாது. உன் வாழ்க்கையில நடக்கிற எல்லாத்தையும் கை கட்டி வேடிக்கை பார்க்குற ஒரு பார்வையாளனா மாறிட்டேன் கண்ணம்மா.
பரவாயில்ல மாமா, உங்களுக்காக நான் எதை வேணாலும் தாங்கிப்பேன். ஏன்னா உங்களை எனக்கு அவ்வளோ பிடிக்கும்.
இல்ல கண்ணம்மா, நான் என்ன செய்யறதுன்னே எனக்கு தெரியல. என்னை மன்னிச்சிடு கண்ணம்மா.
மாமா, எங்க மாமா போனீங்க? உங்களை காணோன்னு நான் எவ்வளவு தேடினேன் தெரியுமா? ஏன் மாமா என்ன தவிக்க விட்டு போனீங்க? மாமா, அவங்க கிடக்குறாங்க மாமா, நீங்க கவலைப்படாதீங்க. நமக்கு நல்லபடியாதான் புள்ள பிறக்கும். நீங்க என்கிட்ட இப்படி சொல்லாம கொல்லாம போனதுதான் எனக்கு திக்குன்னு ஆயிடுச்சு. நான் ஒரு மடச்சி, அவளுங்க என்ன அழ வைக்க பேசினத நான் உங்ககிட்ட சொல்லி உங்களை டென்ஷன் படுத்திட்டேன். என்ன மன்னிச்சிருங்க பாரதி மாமா. அதான் சமாதானம் பேசுறேன்ல, சிரிப்போட போலாம்ல. ஒரு மனுஷன் இங்க பேசிட்டே இருக்க, எதுவுமே சொல்லாம போறீங்க.
இப்போ உனக்கு என்ன தெரிஞ்சுக்கணும்?
ம், ஒன்னும் இல்ல. இப்ப குளிங்க, நம்ம வெளியே போலாம்.
எங்க?
நீங்க காணும்னு அதுவும் நான் எவ்வளவு பதறிட்டேன் தெரியுமா? உங்களுக்கு என்ன ஆச்சோன்னு தவிச்சு போயிட்டேன்.
அதான் இப்போ வந்துட்டேன்ல.
சரி வாங்க, நம்ம ஒரு காரியமா கோயிலுக்கு போகணும்.
இல்ல நான் வரல, எனக்கு நிறைய வேலை இருக்கு.
ஐயா, என்ன இது இப்படி ஸ்ட்ரிக்ட் ஆபீசர் ஆட்டம் பேசுறீங்க? நீங்க காணும்னு அதுவும் நான் எவ்வளவு பதறி போயிட்டேன் தெரியுமா? நான் கெடுத்த கெடுதலாவே இருக்கட்டும், இன்னைக்கு வேலை கெட்டு போனாலும் பரவாயில்ல. நீங்க குளிக்கிறீங்க, இந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வாங்க, கோயிலுக்கு போவோம்.
கண்ணம்மா, இன்னொரு நாள் கோயிலுக்கு போலாம் கண்ணம்மா.
இல்ல, நீங்க என்ன வெறுக்கிறீங்க, என் மேல கோவமா இருக்கீங்க.
அதெல்லாம் இல்ல கண்ணம்மா, எனக்கு வேலை இருக்கு.
என்ன வேலை இருந்தாலும் கோயிலுக்கு போறோம். கண்ணம்மாவை நீங்க தான் கூட்டிட்டு போறீங்க. இல்லைன்னா நீங்க என்ன வெறுக்கிறீங்கன்னு நானே முடிவு பண்ணிக்குவேன்.
சரி வரேன். கோவிலுக்கு வர்றதுக்காக இல்ல, எனக்கு உன் மேல கோவம் இல்லைன்னு சொல்றதுக்காக.
இன்னைக்கு ஏன் நாம அத்தை கொடுத்த புடவைய கட்டிட்டு கோயிலுக்கு போக கூடாது? ம்,
என்னை பார்க்க தானே வந்த?
ஆ, அவனை பார்க்க வந்தேன். ஹாய்டா.
அத்தை,
ஏய் உட்காரு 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 உட்காரு. என்னம்மா பண்ணிட்டு இருக்க?
இல்லத்த போர் அடிச்சது, அதான் சும்மா டிவி பார்க்கலான்னு.
உண்மையை சொல்லு, என்னை பார்க்க தானே வந்த?
ஓ சரி, நீ ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு நகையெல்லாம் போட்டுட்டு வா, நம்ம ஷாப்பிங் போயிட்டு வருவோம்.
என்னத்த திடீர்னு?
இல்லம்மா, நீ வந்ததுல இருந்து நான் உன்னை எங்கேயுமே வெளியில கூட்டிட்டு போல, அதான்.
அத்தை
ஆ, புடவை மாத்தும் போதே என்ன வாங்குறதுன்னு மனசுக்குள்ள லிஸ்ட் போட்டு வச்சுக்கோ.
எதுவும் வேண்டாம் அத்தை, உங்க கூட வர கம்பீரமே ஒரு பெரிய பிரைஸ் தான்.
ரொம்ப நல்லா பேசுற. ஏ ஏய், எனக்கு ஒரு காஃபி எடுத்துட்டு வா.
அத்தை, இவ மல்லிகா இல்ல கண்ணம்மா.
இது கொண்டு வர அத்தை.
ஹே நில்லுன்னு சொல்றேன்ல. அத்தை உன்னை மல்லிகா நினைச்சுதான் கூப்பிட்டாங்க. நீன்னு தெரிஞ்சிருந்தா பேர் எடுத்து கூட பாத்திருக்க மாட்டாங்க. ஆமா, மல்லிகா அக்காவோட புடவைய நீ எதுக்கு கட்டியிருக்க?
ஆ, அத்தை உன் கல்யாணத்துக்காக எனக்கு வாங்கி கொடுத்த புடவை.
இப்போ எதுக்கு அதை கட்டி கன்ஃபியூஸ் பண்ற? அத்தை உன்னால மூட் அவுட் ஆயிட்டாங்க பாரு.
இல்ல, இது வரைக்கும் நான் இந்த புடவைய கட்டினதே இல்ல. இன்னைக்கு கோயிலுக்கு போறேன், அதான் அத்தை வாங்கி கொடுத்த புடவைய கோயிலுக்கு கட்டிட்டு போனா நல்லா இருக்கும்னு நினைச்சேன்.
திரும்ப திரும்ப அந்த வார்த்தையை ஏன் சொல்ற? அத்தைக்கு நீ அப்படி கூப்பிடுறதே பிடிக்கல.
என்ன அஞ்சலி?
நீ அத்தைன்னு சொல்றதே பிடிக்கலன்னு சொல்ற, என்ன நொன்னு சொல்லிட்டு இருக்க? இங்க பாரு, இனிமே இந்த மாதிரி புடவைய கட்டிட்டு குறுக்க நெடுக்க நடந்துட்டு இருக்காத. தேவையில்லாம அத்தைய கடுப்பேத்தாத. வா.
ஐயோ,
அத்தை, நான் பேசினது ஒன்றும் தப்பு இல்லையே?
இல்ல
இல்லத்த, உங்களை முன்னாடி வச்சுக்கிட்டு நான் அப்படியே என்னென்னமோ பேசிட்டேனே.
தப்பா எதுவும் பேசலையே.
உங்க மனசுக்குள்ள இதுதான் ஓடிட்டு இருக்கோன்னு எனக்கு தோணுச்சு. நீங்க பேச விரும்பலங்கிற மாதிரியே இருந்தீங்க. அதான் உங்க சார்பா நானே பேசிட்டேன். தப்பா இருந்தா மன்னிச்சுக்கோங்க அத்தை.
இதுல மன்னிக்கிறதுக்கு எதுவுமே இல்ல. நீதான் மாமியார் மனச புரிஞ்சுக்கிட்ட மருமக.
நீ பேசின ஒவ்வொரு சொல்லும் நான் பேச நினைச்ச சொல்லுதான். அதனால நீ மனச போட்டு குழப்பிக்காத. சீக்கிரம் ட்ரெஸ் பண்ணிட்டு வா, நாம ஷாப்பிங் போலாம்.
ம், ஓகே அத்தை. அத்தை, நீங்க ரூம்ல இருங்க, நான் நிமி உங்களுக்கு காஃபி போட்டு கொடுக்க சொல்றேன். நான் அப்படியே ஒரு அஞ்சே நிமிஷத்துல ரெடி ஆயிடுறேன். ம்
ம், சரிம்மா.
இன்னைக்கு பத்து நிமிஷம் லேட்டு.
ஆமா சித்தப்பா, இந்த வாரத்துக்குள்ள ரெண்டு கிலோ வெயிட்டை ரெடியூஸ் பண்ணலான்னு.
என்ன வெண்பா, என்ன வாசனை பிடிக்கிற?
அது ஒரு பழக்கப்பட்ட வாசனை சித்தப்பா. பாரதி வந்துட்டு போனானா?
எப்படிமா பாரதி வந்தான் கரெக்டா சொல்ற?
ஒவ்வொரு மனுஷங்களுக்கும் ஒரு வாசனை இருக்கு சித்தப்பா. பாரதியோட வாசனை இருக்கே. சொல்லுங்க சித்தப்பா, எப்ப வந்தா?
காலையில வந்தான், உனக்கா கொஞ்ச நேரம் காத்துட்டு இருந்தான்.
ஓ, பாரதி காத்திருப்போட வாசனையா இது?
ஒன்றும் பேசலமா, நான் என்னன்னு கேட்டா எதுவும் சொல்லல.
இன்னும் கொஞ்ச நேரம் இருக்க வச்சிருக்கலாம்ல சித்தப்பா, அதான் நான் வந்துருவேன்னு தெரியும்ல.
இல்லம்மா, அவன் ரொம்ப ரெஸ்ட்லெஸ்ஸா இருந்தான், என்னால எதுவும் சொல்ல முடியல.
ஏதாவது சொன்னானா?
அவன் உன்கிட்ட ஏதோ சொல்லணும் தான் வந்தான், ஆனா அது என்னன்னு தெரியல.
தனியா சந்திக்கிறதுக்கு விரும்பியிருக்கான், என்ன விஷயமா இருக்கும்?
அவன் பேசலம்மா, ஆனா நான் அவன்கிட்ட நிறைய பேசினேன், நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனா நீங்க சொன்ன நம்ப மாட்ட, ஏத்துக்கவும் மாட்ட.
சித்தப்பா, ஏதாவது பேசி பாரதிய டென்ஷன் பண்ணலையே?
இல்லம்மா, நான் அவன்கிட்ட என்ன பேசினேன் என்ன புரிஞ்சுக்கிட்டேன் நீ தெரிஞ்சுக்கணும்.
நீங்களே ஏதாவது கற்பனை பண்ணி என்ன டென்ஷன் பண்ணுவீங்க.
நான் கொஞ்சம் பேசுறேன், அது உனக்கு புரியுதோ இல்லையோ பிடிக்குதோ இல்லையோ, நான் சொல்றது கொஞ்சம் காது கொடுத்து கேட்கறியா?
சொல்லுங்க.
நல்ல வேர் விட்ட மரம் மாதிரி அவன் காதல் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு.
எனக்குள்ள இருக்க காதலை விடவா?
எந்த உண்மையை நீ காது கொடுத்து கேட்கறதுக்கு தயாரா இல்ல.
சித்தப்பா, நீங்களே ஏதாவது யோசிச்சு குழப்பிக்காதீங்க.
வெண்பா, கண்ணம்மா பத்தியும் அவனுக்கு கண்ணம்மா மேல இருக்கிற காதலை பத்தியும் விசாரிச்சேன்.
தேவையில்லாம நீங்க எதுக்கு அந்த விஷயத்தெல்லாம் விசாரிச்சீங்க?
தேவையோட தான் விசாரிச்சேன். ஒரு பொண்ணை கட்டியிருக்கான், அவ கூட எப்படி வாழறாங்கிறத பொறுத்து தான் அவன் மேல என்ன அன்பு வச்சிருக்கான், எவ்வளவு அன்பு வச்சிருப்பான்னு தெரிய வரும். அவன் கண்ணம்மா அவன் தீவிரமா காதலிக்கிறான். பொதுவா கல்யாணத்துக்கு அப்புறம் அந்த பொண்ணு மேல வச்சிருக்கிற காதல் குறையும்னு சொல்லுவாங்க. ஆனா இவன் விஷயத்துல கல்யாணத்துக்கு அப்புறம் இன்னும் காதல் அதிகமா தான் வச்சிருக்கான்.
Stop it!
கஷ்டாத வெண்பா, அவன் கண்ணம்மா தவிர வேற எந்த பொண்ணு ஏற எடுத்து பார்க்க மாட்டான்.
ஐயோ,
இது பாரு, உண்மை இதுதான். நீ அவனை மறந்தே தீரணும்.
நோ!
கண்ணம்மா, இப்ப நம்ம எது கோயிலுக்கு வந்திருக்கோம்?
சில விஷயங்களுக்கு ஏன் எதுக்குன்னு காரணம் கேட்க கூடாது.
இல்ல அவசர அவசரமா என்ன பேக் பண்ணி கூப்பிட்டு வந்திருக்கே, என்ன காரணம்?
சாமியை பாக்குறதுக்கு காரணம் எல்லாம் வேணுமா? காரணம் எல்லாம் எதுவும் இல்லை, உள்ள வாங்க. ம்
சரி வா.
கண்ணம்மா, காலையில பஞ்சாங்கத்தை புரட்டதுமே நினைச்சேன் இன்னைக்கு உன்னை எப்படியாவது கோயிலுக்கு வர சொல்லணும்னு. ஆனா வேலை காரியத்துல மறந்துட்டேன்.
ம்
ஆனா அம்பாளை பத்தியா, அவளே உன்னை இங்க கொண்டாந்து நிறுத்திட்டா.
எதுக்கு ஐயா என்ன கூப்பிடணும்னு நினைச்சீங்க?
நீ உன்னோட வேண்டுதலை நிறைவேற்றிட்டு வா, அப்புறமா நான் சொல்றேன். பரமா.
ம்
ம்
பாத்தீங்களா மாமா, நாம சும்மா மன ஆறுதலுக்காக தான் வரலாம்னு நினைச்சோம். ஆனா பாருங்க, கடவுள் நல்ல சகுனம் தான் காட்டுறாங்க.
சரி, இப்ப எது கோயிலுக்கு வந்திருக்கோம் அதை சொல்லு.
ஆ, அது வந்து மாமா,
ஒரே ஒரு நிமிஷம், ஃபோன் பேசிட்டு வந்துடுறேன்.
உனக்கு இவளோட அம்மாவை தெரியுமா? அதான் என் பெரியம்மா. அவங்களுக்கு இந்த கண்ணம்மா பிறந்தா அவங்க அம்மா மாதிரியே.
திருப்பி கூப்பிடுறேன்.
கடவுளே, எனக்கு பெண் குழந்தை தான் பொறுக்கணும், அதுவும் அழகா பொறுக்கணும். அதுக்கு நான் சௌந்தர்யான பேர் வைக்கணும்.
கண்ணம்மா, என்ன இதெல்லாம்?
ஆ, குழந்தை நல்லபடியா பொறுக்கணும்னு தூளி கட்டியிருக்கேன் மாமா.
குழந்தை பிறக்கணும்னா என்ன கண்ணம்மா சொல்லாம கொள்ளாம என்ன வேண்டுதல் இதெல்லாம்?
அதான் சொன்னல மாமா, கிச்சன்ல வச்சு அஞ்சலி எனக்கு அசிங்கமா மோசமா ஒரு புள்ள பொறுக்கும்னு சொன்னால, அதனால்தான் ஒரு சின்ன வேண்டுதல்.
இதெல்லாம்
இங்க பாருங்க மாமா, குழந்தை அழகா இல்லைன்னா கூட பரவாயில்ல, ஆனா ஏதாவது ஒரு குறையோட இருந்துச்சுன்னா அத காலமெல்லாம் நம்ம தூக்கி சுமக்கிற கவலையா மாறிடும்ல. அதான் சாமி கிட்ட ஒரு வேண்டுதல்.
கண்ணம்மா, குழந்தை இப்போ.
எனக்கு தெரியும் உங்களுக்கு வேண்டான்னு தோணும், இப்ப கிடைக்காதுன்னு நம்புவீங்க. கடவுள் நமக்கு குழந்தை கொடுக்கணும்னு நினைச்சிட்டா அதை யாராலையும் மாத்தவும் முடியாது, தடுக்கவும் முடியாது.
கரெக்டா சொன்ன கண்ணம்மா. அதான் நான் உனக்கு சொன்னேன்ல, கடவுளா பார்த்து தான் உன்னை இங்க அனுப்பிச்சிருக்கான்.
ஐயா, நீங்க வேற ஏன் அவளே நேத்தி கடன் அது இதுன்னு ஏதாவது ஒன்று ஆரம்பிப்பா, நீங்க வேற ஏத்தி விடுறீங்க.
நான் விளையாட்டுக்கு சொல்லல. இன்னைக்கு கிரக சஞ்சாரங்கள் ஒரு நேர்கோட்டு திக்கில இருக்கு. எந்த கிரகங்களுக்கும் ஒரு உக்ர பார்வை இல்லை. இத ஏகாந்த சஞ்சாரம்னு சொல்லுவோம். பால் வீதிகளை இருக்கிற கிரகங்களை நான் எப்படி சொல்றது? ஆல் கிளாஸ் ஸ்டூடெண்ட்டை அசம்பிளியை வச்சு பார்க்கற மாதிரி கடவுள் பார்க்கறாரு. இந்த ரெண்டு நாளும் விரதம் இருந்து மூணாம் நாள் பூஜை பண்ணி வைகரையில கூடினா நாம நினைச்ச மாதிரி புள்ள பிறக்கும்.
மாமா, இது நல்லா இருக்குல்ல?
இப்ப இதெல்லாம் எதுக்கு?
என்ன மாமா நினைச்சிட்டு இருக்கீங்க? நம்ம கிட்ட இன்னும் கொஞ்ச நாள்ல எல்லாரும் கேட்க ஆரம்பிப்பாங்க, ஏதாவது விசேஷம் இருக்கா விசேஷம் இருக்கான்னு. இல்லைன்னு சொன்னா ஊருப்பட்ட வைத்தியம் சொல்லுவாங்க. ஐயா, இந்த பூஜைய கோயில வந்துதான் பண்ணணுமா?
இல்லம்மா, அவங்கவுங்க வீட்டுல இருந்தே பண்ணலாம். ஆனா மறக்காம பண்ணிடு, நீ நல்லா இருப்பம்மா.
ம்.
நான் வரமா. வரேன் தம்பி.
சரிங்க.
என்ன மாமா, போலாமா?
இல்ல, இந்த தொட்டில எத்தனை பேர் வேண்டுதலோட கட்டுறாங்க, எல்லாருக்கும் குழந்தை பிறகுதா என்ன?
எந்த நேரத்துல என்ன பேச்சு பேசுறீங்க? நம்பிக்கையை கெடுக்காதீங்க. ஆணோ பொண்ணோ நமக்கு ஒரு அழகான குழந்தை பிறக்கும். வாங்க.
அகில்,
அம்மா.
ஏண்டா போன் வருது கூட தெரியாம அப்படி என்ன யோசனை உனக்கு?
அம்மா, ஃபோன்லாம் எதுவும் வரலம்மா.
அது போன் இல்ல, நீ பார்த்தது ரிமோட்ட.
ஆ மா, இது ஒன்றும் இம்பார்ட்டன்ட் கால்லாம் இல்லைம்மா, விடுங்கம்மா.
ஃபோன் இம்பார்ட்டன்ட் இல்லைங்கிறது பரவாயில்ல, நீ சரியா இருக்கியா?
ஐயோ அம்மா, I'm really ஆல்ரைட்மா, நான் நல்லா இருக்கேன். எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை ஆக்சுவலா.
அகிலன், உன்னை நான் சின்ன வயசுல இருந்து பாத்துட்டு இருக்கேன். நீ பதட்டமே இல்லாம இருக்கிறவன். ஆனா இப்ப ஏன் இவ்ளோ பதட்டப்படுற?
இல்லம்மா, நான் சந்தோஷமா தான் இருக்கேன்.
சந்தோஷமா இருக்கியா நீ? நீ சந்தோஷமா இருக்கேன்னு நான் நம்பிக்கிட்டு இருக்கேன்டா. இல்லன்னா சொல்லிடு, உன் வாழ்க்கைக்கு நான் என்ன பண்ணணுமோ அதை நான் பண்ணிடுறேன்.
அம்மா, அப்படியெல்லாம் எதுவும் இல்லம்மா, நான் ஹாப்பியா தான் இருக்கேன். சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் இருந்தது உண்மைதான், இப்ப எல்லாமே சரியாயிடுச்சுமா.
ம் சரி. ஆ, நீ இப்போ கம்பெனி பக்கம்லாம் போறியா?
ப்ராப்பரா ஒரு ஆஃபீஸ் ஸ்கொயர் மாதிரி டைமுக்கு போறதில்ல, ஆனா ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது போய் டச் பண்ணிட்டு வந்துருவோமா.
So some crack is there.
மா என்னம்மா?
இல்ல, உன் அண்ணன் இப்பெல்லாம் நிறைய சிரிக்கிறான். அவளை கூட்டிக்கிட்டு வெளி இடத்துக்கெல்லாம் நிறைய சுத்திக்கிட்டு இருக்கான். அவனோட சின்ன சின்ன செய்கையில அவன் சந்தோஷமா இருக்கிற மாதிரி தெரியுது. ஆனா உன்னை பார்த்தா அப்படி தெரியலையேடா.
மா, அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா.
அத்த, என்னத்த ரொம்ப நாள் கழிச்சு உங்க சின்ன மகன் கிட்ட ரிலாக்ஸ்டா பேசிட்டு இருக்கீங்க.
ஆ
இது எவ்வளவு அழகா இருக்கு தெரியுமா? அப்படியே இருங்க, நான் ஒரு போட்டோ எடுத்துக்கிறேன். சிரிங்க அகில், சிரி.
ம்
இங்க பாருங்க, ஏதாவது போஸ் கொடுங்க. ஆ, எடுத்துட்டேன்.
அஞ்சலி உட்காரு. இவன் ஏன் எப்பவுமே எதையோ பறி கொடுத்த மாதிரியே இருக்கான்? உங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதாவது பிரச்சனையா?
ஐயோ, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல அத்தை, நாங்க ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கோம்.
இல்லம்மா, நீங்க ரெண்டு பேருமே என் கண்ணு முன்னாடி சந்தோஷமா இருக்கிறத நான் பார்த்ததே இல்ல. புதுசா கல்யாணம் பண்ணவங்க பண்ற எந்த ரொமான்ஸும் உங்ககிட்ட இல்ல.